முன்பு இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்கு புவியியல் ரீதியான முக்கியத்துவம்னு ஒன்று இருந்துச்சு. மோடி வந்து உட்கார்ந்த பிறகு என்னன்னா, மகாராஜாவை குஷிப்படுத்துறது மட்டும்தான் வெளியுறவுத்துறையோட வேலை. இது வரைக்குமே ட்ரம்ப் வந்து தனக்கு பொழுது போகாத போதெல்லாம் மோடியை வந்து அவமானப்படுத்தினதை செஞ்சவர் ஒரு கட்டத்தில் கடந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு டெய்லி காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்குற மாதிரி டெய்லி அவரை இன்சல்ட் பண்றது ஒரு வேலையாகவே பண்ணிட்டு இருந்தார். சீனாவை எதிர்கொள்வதற்கு தெற்காசியாவில் ஒரு நாடு, ஒரு பலமான நாடு நமக்கு வேணும் அப்படிங்கிறது ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு இருந்த முக்கியமான ஒரு எண்ணம். அதுக்காக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்தியாவை வந்து சப்போர்ட் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த 15 வருஷத்துல சீனாவினுடைய வளர்ச்சி இருக்குல்ல, அந்த கற்பனை செய்ய முடியாத அந்த வேகம், இந்த கற்பனை செய்ய முடியாத அந்த உள்கட்டமைப்பு, இது ரெண்டும் என்ன ஆச்சுன்னு சொன்னா, இப்போ அமெரிக்கா கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்டா, அமெரிக்காவும் சரி யூரோப்பும் சரி, இனி சீனாவோடு சண்டை போட்டு ஆக போறது ஒன்றும் இல்லை, சமாதானமா போயிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. அதே இந்தியா என்னென்ன செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம். தாஜ்மஹாலை இடிப்பேன்னு ஒருத்தன் பேசுவான், மினிஸ்டர் லெவலில் இருக்கவனே ஒருத்தன் பேசுவான். இங்க வந்து
30,000 கோயில் அடிக்கணும் அப்படிங்கிறான்.
ஆபரேஷன் சிந்தூருக்கு வந்து அவங்க பொண்ணை வச்சே அவங்கள அடிச்சோன்னு சொல்லி பேசுறானுங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியும் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறான். ஸோ இது உலக அளவில் இரண்டு வலுவான ரெண்டு நாடுகள் ரெண்டு வேறு விதமாக ரியாக்ட் பண்ணும்போது யாருக்கு ஆதரவு கிடைக்கும்? சீனாவை எதிர்க்க முடியாதுங்கிற சூழல் வரும்போது இனிமே காசை கொடுத்தா பொருளை தரேன், உனக்கு கடனுக்கு பொருள் கொடுக்கறது கூட எனக்கு தேவையில்லைங்கிற நிலைமைக்கு இந்தியா வந்து தன்னோட இதை இழக்குது. பல்லாயிரம் கோடியை வந்து இறைச்ச மோடியையும் 5 பைசா எடுத்து வைக்காத ஷபாஸ் ஷெரீஃபையும் அவர் வந்து ஒரே தட்டில் வச்சு பேசிட்டு போயிட்டார். இந்தியா செத்த பொருளாதாரம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார் இல்லையா, அந்த வார்த்தை வந்து உண்மை. ஆமா, அதான் யதார்த்தம்.
வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். இது ஒரு சிறப்பு நேர்காணல். அரசியல் விமர்சகர் திரு Vilavan Ramadoss அவர்களோடு இணைஞ்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பரபரப்பான செய்தி வந்து ட்ரம்ப் 25% வந்து இந்தியாவுக்கு வரி போட்டாரு அப்படிங்கிறது ஒரு செய்தியாக பேசப்படுது. இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து கடந்த 3-4 மாதமாகவே ஒரு பெரிய விவாதமாக இருக்குது. இந்தியா வந்து இந்த வரியை அவங்க எவ்வளோ வரி போட்டாலும் நாங்கள் உறுதியாக நிற்போம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்காங்களா, இல்லை இதுலேருந்து பின்வாங்கிட்டாங்களா? என்ன சூழல் இருக்குது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவு?
இந்த 25% டேரிஃப் இல்லையா, அது வந்து ஒரு கடைசியாக நடக்கிற ஒன்று. இது வரைக்குமே ட்ரம்ப் வந்து தனக்கு பொழுது போகாத போதெல்லாம் மோடியை வந்து அவமானப்படுத்தினதை செஞ்சவர் ஒரு கட்டத்தில் கடந்த அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு டெய்லி காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்குற மாதிரி டெய்லி அவரை இன்சல்ட் பண்ணுறது ஒரு வேலையாகவே பண்ணிட்டு இருந்தார்.
29 முறை சொல்லியிருக்காரு
ஆமாம், 29 முறை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வெவ்வேறு இதுக்கு முன்பும் கூட மோடியை வந்து அவர் ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டுன்னு டீல் பண்ண வரலாறுலாம் உண்டு. அவருக்கு பெரிய மரியாதையெல்லாம் இல்லை பொதுவாகவே. இந்த 25% டேரிஃப் வந்து ஒரு கடைசியாக ஒரு இதில் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி ஒன்றை வந்து உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு எதிர்த்து நிற்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எதிர்த்து நிற்காதுங்கிறத வந்து அவங்க தரப்பு செய்திகளே உறுதிப்படுத்திருச்சு. இன்றைக்கி தினமலர்லேயே போட்டுட்டாங்க, ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா ஒரு வாரத்துக்கு முன்பே நிறுத்திவிட்டது.
இன்றைய செய்தி, இன்னைக்கு வந்திருக்க செய்தி, ஆமாம், அது வந்து நான் ஏன் தினமலர் சொல்கிறேன்னா அதுக்கு முன்னாடியே தெரியும், அந்த மெசேஜ் வந்தாச்சு.
ரொம்ப அதிர்ச்சியான செய்தி தான்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தேன், மற்றவர்கள் சொல்ல தினமலர் போட்டாங்க. இந்த டேரிஃப் வந்து அமெரிக்கா நெருக்கிறதன் பின்னணி வந்து என்னன்னு சொன்னால், இப்போ அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக அமெரிக்காவின் ஏற்றுமதியில் இந்த தொழில்நுட்பம் இதெல்லாமே அந்த மாதிரியான அந்த கேட்டகரிக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாய பொருட்கள் ஏற்றுமதி தான் அவங்களோட முக்கியமான ஏற்றுமதி. இது வேற எதுவும் அவங்க வந்து பொருள் எதையும் ஏற்றுமதி பண்ணுறது இல்லை.
இப்போ அவங்க விவசாயம் பண்ணக்கூடியவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு தானே தோழர்?
1% தாங்க. ஆனால் அங்கே வந்து ரொம்ப பெரிய, அதான் இவர் நெப்போலியன் சொல்லியிருந்தார்ல, 20 பேர் வந்து மொத்தமாக நான் 500 ஏக்கருக்கு
கமர்ஷியல் அடுத்து
நடவா அறுப்பா முடிச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொன்னார்லே, அந்த மாதிரி தான் அவங்க வந்து ஆட்கள் குறைவே தவிர உற்பத்தி அதிகம். அதே போல் பால் பொருட்கள், முன்பு மன்மோகன் சிங் காலத்தில் வந்து சிக்கனோட தொடக்கறி மட்டும் ஒரு டன் டன்னாக ஆயிரக்கணக்கான டன் ஏற்றுமதிக்கு ரெடியாக இருந்துச்சு. வருஷக்கணக்கில் அங்கே ஸ்டாக் பண்ணி வச்சிருக்குது. ஏன்னா அங்கே நெஞ்சுக்கறி தான் சாப்பிடுவாங்க. அங்கே இந்தியாவுக்கு தொடக்கறி பிடிக்கும். அதனால சிக்கன் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணலான்னு ஒரு அழுத்தம் இருந்தது. இங்கே இருக்கிற சிறு வியாபாரிகள்லாம் பாதிக்கப்படுவாங்க, கோழி உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவாங்கன்றதுனால ஏதோ பிரச்சனை பண்ணி அதை நிறுத்திட்டாங்க. பட் இப்போ வந்து சைனா அமெரிக்காவை கவுண்டர் பண்ணுறதுக்காக அமெரிக்காவோட அந்த மாதிரியான நடவடிக்கைகளை எதிர்வினை ஆற்றுற மாதிரி அமெரிக்காவிலிருந்து சோயாபீன்ஸு இதெல்லாம் வாங்குறத வந்து நிறுத்துறாங்க. சோயாபீன்ஸ் ஆயில் எடுத்துட்டு மீதி அந்த அதோட புண்ணாக்கு இருக்கு இல்லையா, புண்ணாக்கு வந்து பன்றிகளுக்கு உணவாக போகிறது.
ஆமாம்.
சைனா தான் நிறைய பன்னி வளர்க்குற பன்றிகள் அங்கே உணவுல பிரதானமானது. ஸோ இப்போது அவன் வந்து சோயாபீன்ஸ் வாங்குறத நிறுத்துறான். அதே போல் மக்காச்சோள உற்பத்தி நிறைய இருக்குது, அதை வாங்குறதுக்கு ஆள் வேணும் அமெரிக்காவுக்கு. ஸோ இப்போ சுற்றி முற்றி தேடி பார்க்கும்போது எங்கே அந்த ஆட்டோக்கார தம்பின்னு பார்க்கும்போது இந்தியா தான் மாட்டுது. சோயாபீன்ஸை வாங்க சொல்லி வாங்க வேண்டியது. அடுத்ததாக பால் பொருட்கள், இதெல்லாமே இந்தியா வாங்கினா அமெரிக்காவோட விவசாய உற்பத்தி பொருட்களை வந்து ஒரு மார்க்கெட்டை பிடிச்சிடலாம். இது அவங்க பிளான். அதுக்கு தான் நெருக்கடி கொடுக்குறாங்க.
ஆனால் இந்தியா நீங்கள் சொல்றது வந்து உலகத்தில் பிரேசிலுக்கு பிறகு இந்தியா பால் உற்பத்தியில் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் விவசாய பொருட்களை நம்மளோட ஒரு 50-60% லேபர்ஸ் பார்ட்டிசிபேஷன் இருக்குது.
ஆமாம்,
நம்ம வந்து ஓரளவுக்கு செல்ஃப் சஃபிஷியண்டாக தானே இருக்கிறோம் விவசாயம்.
இல்லை இல்லை, அப்படி செல்ஃப் சஃபிஷியன்ட் சொல்ல முடியாது. 55% உணவு எண்ணெய் இருக்கு இல்லையா, குக்கிங் ஆயில் வந்து நாம இம்போர்ட் தான் பண்ணுறோம் 55%.
ஆமாம் ஆமாம், ஓகே.
யோசிச்சு பாருங்க, இந்த மக்கள் தொகையில் 50% அதிகமானவங்க விவசாயத்தை சார்ந்து இருக்கிற நாட்டில் 55 விழுக்காடு எண்ணெய் வித்துக்கள் வந்து இறக்குமதி தான் செய்யப்படுது.
உக்ரைன் மாதிரியான நாடுகள் அது என்ன வித்துக்கள்?
எண்ணெய்
ஓகே,
வித்து இல்லை, எண்ணெய் ஏதோ ஒன்று, அநேகமாக எண்ணெய் வித்தாக தான் இருக்கும், இறக்குமதி பண்ணுறாங்க.
என்ன வித்தாக தான் இருக்கும்.
ஆப்பிரிக்காலேருந்து, உக்ரைன் மாதிரியான நாடுகள்லேருந்து இதெல்லாம் இங்கே இந்த பாமாயில் வந்து மலேசியா, பிலிப்பைன்ஸு, இங்கே இருந்தெல்லாம் இந்தோனேஷியா அந்த மாதிரி இடங்கள்லேருந்து தான் வாங்குறாங்க. என்ன அப்படின்னு இருக்கும்போது அவங்க என்ன கனெக்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்தியாவுக்கு சோயாபீன்ஸ் அனுப்பி சோயாபீன்ஸ் ஆயில் வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு போட்டுங்கிறது அவங்க திட்டமாக இருக்குது. இதை இந்தியா செய்யாதுன்னு நம்புறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன்னா நித்தி ஆயோக்கில் போன மாதம் ஒரு ஒரு பேப்பர் ஒன்று பப்ளிஷ் ஆகுது அவங்களோட வெப்சைட்டில். அமெரிக்காவிலேருந்து சோயாபீன்ஸை வாங்கி சோயாபீன் ஆயிலை வந்து இங்கே மார்க்கெட்டு கொடுத்துட்டு அந்த புண்ணாக்கை வந்து வித்துடலாம் அப்படின்ற மாதிரி இதை போடுறாங்க.
புண்ணாக்கு
கடுமையான எதிர்ப்பு பாஜகவோட விவசாய பிரிவிலேருந்து. ஏன்னா ஹிந்தி அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, அதில் ஐ மீன் முக்கியமாக பாஜகவுக்கு கடந்த 35 வருஷமாக 2 தலைமுறையாக ஓட்டு போடுற மத்திய பிரதேஷ் அந்த விவசாயிகள் சோயாபீன்ஸ் உற்பத்தியை நம்பியிருக்காங்க.
ஆமாம், ராஜஸ்தான் கூட ஓரளவு.
ராஜஸ்தானில், உத்தரப்பிரதேசில், அதை சுற்றி நீங்கள் மத்திய பிரதேசம்னா ஒன்றும் இது இல்லையே அங்கே அந்த அதற்கு.
ஆமாம்
ஸோ இது ஒரு பெரிய சிக்கலாகி போயிடும் அவங்கள கைவிட்டுட்டா அப்படிங்கிறது. பால் உற்பத்தி நம்மள்ட்ட நிறைய இருக்கலாம். ஆனால் விஷயம் என்னென்னா, நம்மளை விட நீங்கள் 40 ரூபாய்க்கு பால் இங்கே ஒரு சாதாரணமாக சொசைட்டியில் விட்டு ஊற்றுறவர் வந்து 35 ரூபா 40 ரூபாய்க்கு பால் கொடுக்குறாருன்னா, அதை விட கம்மி ரேட்டுக்கு அங்கேருந்து அமெரிக்காலேருந்து பால் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே இருக்கிற பால் வியாபாரிகளை மொத்தமாக முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் மார்க்கெட்டை வந்து அவங்களால பிடிக்க முடியும். இங்கே இருக்கிற உற்பத்தி நடக்குதுங்கிறதுலாம் அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. வரணும், உள்ளே வரணும். இந்தியாவில் கூட தான் செல்ஃபோன் உற்பத்தி இருந்தது, லாவான்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு, மைக்ரோமேக்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, அந்த மாதிரி ஏதோ இது இருந்துச்சு.
ஆமாம்.
சைனா ஷாவ்மின்னு ஒரு கம்பெனி வந்து ஒரு 10க்கு 10 ரூமில் ஆரம்பித்தான். அதன் பிறகு கிட்டத்தட்ட இன்னும் 4 பேர் வந்தாங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்ச மாதிரி தொடச்சி இந்திய கம்பெனிகள்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ லாவான்னு ஒரு கம்பெனி ஏதோ போராடிட்டு இருக்கு, நார்த் இந்தியாவில் ஏதோ கொஞ்சம் விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த ஜெயண்ட்டுங்களோட அவங்களால மல்லு கட்டவே முடியாது.
இல்லை இல்லை, இப்போ செல்ஃபோன் உற்பத்தி அப்படிங்கிறது ஒரு தனியாக இருக்குது, அது பயன்பாடு உற்பத்தி. ஆனால் பால் அப்படிங்கிறது கிராமப்புறங்களில் வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி ரொம்ப பேஸாக இருக்குது, ஒரு அடித்தளமாக இருக்குது இந்தியாவுக்கு.
அதை பற்றியெல்லாம் இவங்க கவலைப்படுறவங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அது குறித்து இது எவ்வளவு நம்ம இந்த அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு நாம் இப்படி வந்து அது கூட யோசிக்க மாட்டாங்களா? நம்ம பண்ண முடியாது. ரொம்பவும் வெளிப்படையான எக்ஸாம்பிள் ரயில்வே. ஒரு என்ன சொல்கிறாங்க, IRCTCயில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஆதார் இது, அப்பா இப்போ ஹெட்மாஸ்டர்கிட்ட சைன் வாங்கிட்டு வாங்குற ரேஞ்சுக்கு கண்டிஷன் போடுறாங்கல்ல, ஆதார் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு 2.5 கோடி போலி கணக்குகளை நீக்கிறாங்க. எதுக்கு? ரயிலில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு. ரயிலில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு போலி கணக்கு இருக்குன்னா ஒரு சாதாரண ரயில் டிக்கெட்டில் ஊழல் பண்ண வேண்டிய நிலைமையில நாடு இருக்குது. ஏன் ரயில் டிக்கெட்டில் ஊழல் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது? போதுமான எண்ணிக்கையில் ரயில் இல்லை. இன்னொன்று ஒன்று சொல்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்தானுங்க. 150 அன்ரிசர்வேஷன் டிக்கெட் மட்டும்தான் இஷ்யூ பண்ணப்படும் ஒரு ட்ரெயினுக்கு, அதுக்கு மேலே இஷ்யூ பண்ண மாட்டோம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா மெட்ராஸில் 150 டிக்கெட் கொடுத்தீங்கன்னா அரக்கோணத்தில் ஏறவனுக்கு என்ன பண்ணுவீங்க, எப்படி அது தெரியாது. அதை முட்டாள்தனமாக சொன்னாங்க. ஆனால் என் கேள்வி என்னென்னா, ட்ரெயின் எக்ஸ்ட்ரா விட்டினா உனக்கு IRCTCயில் ஒருத்தன் ஃப்ராட் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ட்ரெயின் நிறைய விட்டினா அன்ரிசர்வேஷனில் வந்து அடிச்சுட்டு அன்ரிசர்வேஷனில் வந்து கூட்டம் நெருக்கிட்டு நீ 150 டிக்கெட் கொடுக்கணுங்கிற தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரயிலை கூடுதலாக விடுறதுக்கு பதிலாக எங்களை வந்து குச்சியால் அடித்து ஓடுன்னு விரட்டுறீங்க மக்களை. இதுதான் இவங்களோட எல்லா இடத்துலையும் இவங்களோட பாலிசி வந்து இதுதான். ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னால் அந்த யார் அதனால் வந்து சஃபர் ஆகிறானோ அவன் தலையில் அதனுடைய முழு சுமையும் போட்டு இது பண்ணுறது. டிமானிட்டைசேஷன் அப்படியே தான் நடந்தது.
ஆமாம்
யார் பிரச்சனை பண்ணுறது? யார்?
கருப்பு பணம் வச்சிருக்கிறவங்கள இருந்து அப்படி நடவடிக்கை எடுக்காம ஒட்டு மொத்தமாக எல்லாரும் பணத்தை கொடுத்துட்டு நீ திருப்பி வாங்கு அப்படின்னாங்க. ஆதார் யாருக்கு வேணும்? அரசாங்கத்துக்கு வேணும். ஆனால் ஆதாருக்காக அலைஞ்சு திரிஞ்சு லீவை போட்டு காசை செலவு பண்ணது யாரு? நாம. தேவை அவர்களுக்கு இருக்கும், அதுக்கான விலையை மக்கள் கொடுக்கணும்.
இப்போ ஆதாரம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பீகார்ல தேவையில்லை
ஆதார் இப்போ தேவையில்லை மற்றதுக்கெல்லாம். அதாவது உங்களை வந்து கண்காணிக்கிற அளவுக்கு ஆதார் போதும். நீ இந்தியன் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ஆதார் வேண்டாம்.
கேட்டா.
ஸோ இவர்கள் வந்து ஒரு ரூத்லெஸ் குரூப். இவங்க கொஞ்சமும் இரக்கமில்லாதவர்கள். அதனால் வந்து இவங்க இந்த மாதிரியெல்லாம் யோசிப்பாங்களா, கிராமப்புற பொருளாதாரத்தை யோசிப்பாங்களாங்கிறதெல்லாம் நம்ம அதை பரிசீலிக்கவே முடியாது. இதை போல் பல பேரை அடித்து ஒழிச்சிருக்கிறாங்க.
இப்போ அமெரிக்காவிலிருந்து இந்த பொருள்களை இறக்குமதி பண்ணுறதுக்கான அப்ரூவல் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து இந்தியாவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, அப்போ ஏதோ ஒரு வகையில் அமெரிக்கா நம்மகிட்ட ஒரு சாஃப்டான டோன் எடுக்க வேணும் இல்லையா? அது ஏன் சாஃப்டான டோன் எடுக்காம இவ்வளோ தூரம் ஹை ஹேண்ட் எடுத்து
இல்லை, அது ரெண்டு விஷயம் இருக்குது. முன்பு இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்கு அந்த அந்த புவியியல் ரீதியான முக்கியத்துவம்னு ஒன்று இருந்துச்சு.
ஸ்ட்ராட்டஜிக்கலாக சொல்கிறீங்க,
ஸ்ட்ராட்டஜிக்கலாக, ஆமாம், ரைட், ராஜதந்திர ரீதியான ஒரு முக்கியத்துவம் இந்தியாவுக்கு இருந்தது.
ராஜநீதி
அதோடு மட்டும் இல்லாமல் அந்த உறவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவர்கள் ஒரு முக்கியத்துவம் இந்தியா வந்து தொடர்ந்து அந்த முக்கியத்துவம் கொடுத்திருந்தது. மன்மோகன் சிங், இப்போ ராஜீவ்காந்தி காலத்துல இருந்தெல்லாம் வரிசையாக பார்த்தோம்னு சொன்னால்,
குவாடு கூட ஒரு ஒரு ப்ராக்ரஸாக பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். குவாடு,
ஆமாம், எதை எங்கெங்கெல்லாம் சாத்தியம் இருக்கோ அதை இதுக்கு முன்னாடி வந்து செஞ்சுருக்காங்க. இதை வந்து இந்த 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 விஷயத்தில் வந்து வாஜ்பாய் கூட மோடி அளவுக்கு போன மாதிரி எனக்கு நினைவு இல்லை. பட் இப்போ அது அந்த முக்கியத்துவம் வந்து இந்தியாவினுடைய தேவை, இந்தியாவினுடைய செல்வாக்கு அப்படிங்கிற அளவில் வெளியுறவுத்துறை வந்து இது வரைக்கும் செயல்பட்டுட்டு இருந்துச்சு. மோடி வந்து உட்கார்ந்த பிறகு என்னன்னா, மகாராஜாவை குஷிப்படுத்துறது மட்டும்தான் வெளியுறவுத்துறையோட வேலை. இப்போ நீங்கள் அந்த என்னென்ன அக்கப்போர் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு முறை தென்னாப்பிரிக்காவில் போய் இறங்குறாரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நான் இருந்தாலும் சொல்கிறேன். தென்னாப்பிரிக்காவுக்கு போய் ஒரு கூட்டத்துக்காக போகிறாரு, ஒரு சர்வதேச கூட்டம் ஒன்றுக்காக போகிறாரு. போய் இறங்கும்போது இவரை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு துண்டு துக்கடா ஆஃபீஸரோ அல்லது மினிஸ்டரோ வர்றாங்க. ஏரோப்ளைனில் கோச்சிட்டு உட்காந்துட்டாரு இவர் மோடி.
ஆமாம், நியூஸ்.
உட்காந்துக்கிட்டு முக்கால் மணி நேரம் இறங்க மாட்டேன்ட்டார். என்னை வந்து பிரசிடென்ட் ரேஞ்சில் அல்லது பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சில் ஆள் வந்தால் தான் நான் இறங்குவேன்னு சொல்லிட்டாரு. ஏரோப்ளைனில் உட்காந்துருந்தோடனே தூங்கிட்டு இருந்த துணை அதிபரை போய் எழுப்பி விட்டு, துணை அதிபரோ துணை பிரதமரோ யாரோ ஒருத்தரை எழுப்பி விட்டு அவரை கூட்டியாந்து இவரை வந்து ரிசீவ் பண்ண வைக்கிறாங்க. இவரும் இறங்கிடுறாரு. இந்த செய்தியை அங்கே இருக்கிற தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு வெப்சைட், ஒரு இணைய ஊடகம் ஒன்று பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி கோச்சிட்டு உட்காந்துருந்தார் தாத்தா, அப்புறமா வந்து தலையெழுத்தன்னு சொல்லி ரிசீவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வந்தது. அந்த வெப்சைட்டை யாரும் இந்தியாவில் படிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி இங்கேருந்து சைபர் அட்டாக் பண்ணுறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் அதை வந்து முயற்சி பண்ணி இந்த மாதிரியான சைபர் அட்டாக் பண்ணி அந்த வெப்சைட்டை பிளாக் பண்ணுறான், அந்த செய்தி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி. மோடி பழையதில் 2019க்கு முன்பு இருந்த ஆட்சியில் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறாரு. ட்ரெயினை காசு கொடுத்து ஹையர் பண்ணி ஆஸ்திரேலியா சுற்றி இருக்கிற மக்களை, இந்திய மக்களை மோடி வர்ற கூட்டத்துக்கு கூப்பிட்டு கை தட்டுறதுக்கும் ஆட்டுறதுக்கும் கூப்பிட்டு போகிற இது பண்ணுறாங்க. ஃப்ளைட்டில் இங்கேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு RSS ஆள் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. அவர் கையை ஒரு சிக்னல் காட்டும் போது கை தட்டணும் மோடிக்கு, ஓன்னு கத்திட்டு. இதை மாதிரி அவரை வந்து மகாராஜாவை குஷிப்படுத்துறதுக்கு அந்த நடன மங்கைகள் இருப்பாங்க இல்லையா, அதை போல அவருடைய வெளிநாட்டு பயணங்களை பயன்படுத்தினாங்களே தவிர இந்த நாட்டினுடைய செல்வாக்கை உயர்த்துவது, செல்வாக்கு சரியான விதமாக தப்பா விதமாக அது ரெண்டாம் பட்சம் இருக்கட்டும். பட் அந்த இடத்துல முக்கியமாக நாடுங்கிறது இல்லை, மோடிங்கிற ஒரு தனி நபர் இருந்தார். இப்போ சௌரியம் என்னன்னு சொன்னால், இந்த அதிகாரிகளுக்கு வந்து எப்போவுமே ஒரு ஜனநாயகபூர்வமாக இருக்கிற கவர்மெண்ட்டு பெரும்பாலும் பிடிக்காது ஒரு மோசமான அதிகாரிக்கு. ஏன்னா ஒரு டெமோக்ராட்டிக் அரசு 100 பேருக்கு டெமோக்ராட்டிக் அரசுல இருக்கிற அதிகாரி 100 பேருக்கு பதில் சொல்லணும், மக்கள் கேட்டால் பதில் சொல்லணும், தன்னை கீழே வேலை பார்க்குறவனுக்கு பதில் சொல்லணும், வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு பதில் சொல்லணும்.
ரெஸ்பான்சிபிள்.
ஒரு சர்வாதிகாரி அவனுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா ராஜாவை குஷிப்படுத்தினா போதும், அவரை திருப்தி, ஒரே வேலை, 100 வேலை கிடையாது. ஸோ இவர்கள் எப்போதுமே, அதனால தான் போலீஸ் வந்து எப்போதும் ஏடிஎம்கேவை விரும்பும் திமுகவை விட.
ஆமாம்,
ஏன்னா ஜெயலலிதா மாதிரி ஒரு ஜெயலலிதாவால் ஈஸியாக சொல்ல முடியும், பணத்துக்காக கற்பழிப்பு குற்றச்சாட்டு சுமத்துகிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த இங்கே வந்து விழுப்புரத்தில் இருளர் பெண்கள் பாலியல் வன்கொடுமை, இங்கே ஒரு பாலியல் வன்கொடுமைங்கிறது எவ்வளவு பெரிய நியூஸ் ஆகுது. ஆனால் ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் 2011 நவம்பர் மாதம் நடந்த பாலியல் வன்கொடுமை, சப் இன்ஸ்பெக்டர் அரெஸ்ட் ஆனது எப்போ தெரியுமா? 2022 நவம்பர். 11 வருஷம் கழிச்சு தான் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணவே முடியுது. ஏன்னா அவங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு போலீஸ் அதிகாரத்தை வந்து நம்புறவங்க. அதே தான் வெளியுறவுத்துறையிலே நடக்குது. மோடியை சந்தோஷப்படுத்தினா போதுங்கிறது இது ஒரு ஃபெயிலியர் மோடியினுடைய அவரோட. அண்ட் ரெண்டாவது அவர் என்ன பண்றாருன்னா, அவர் தன்னுடைய இந்த ஒரு ஃபோக்கஸ்டாக இல்லாமல் தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படும் போது ஒரு பிரச்சனையாக வளர்ந்து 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 இவருடைய தனிப்பட்ட நலன்களுக்காக நாடுகளை பகைச்சுக்கிறது இருக்கு. மலேசியா என்ன சொல்றாங்க, இந்தியாவில் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறான். ஒரு முஸ்லீம் நாடு அப்படித்தான் சொல்லுவாங்க.
அதுதான் சார்.
அப்போ இவங்க பண்றதுக்கு சொல்லித்தான் ஆகணும், ஒரு கண்டனம் வந்து தெரிவிச்சு தான் ஆகணும். இவனுங்க சொல்றானுங்கல்ல, ஆஸ்திரேலியால எங்கேயோ கோயில்ல எவனோ செவுத்துல பெயிண்ட் அடிச்சிட்டான்னு சொல்லி இப்போ யூனியன் கவர்மெண்ட் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, ஐயோ இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றேன் இல்ல, இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு முஸ்லீம் நாடு அதை அந்த குரலை உயர்த்த தான் செய்வான். யோகிதா இருந்தால் பதில் சொல்லணும். இவனுக்கு என்ன பண்ணானுங்கன்னா, மலேசியாவிலேருந்து நான் எண்ணெய் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க, பாமாயில வாங்க மாட்டேன்ட்டாங்க. பாமாயில வாங்க மாட்டேன்னு என்னாச்சுன்னு சொன்னால், பாமாயில இந்தோனேஷியாவிலேருந்து வாங்குறாங்க. இந்தோனேஷியாக்காரன் எங்கே வாங்குறான்னா மலேசியாவிலேருந்து வாங்குறான். மலேசியாவிலேருந்து இந்தோனேஷியாவுக்கு போய் அங்கேருந்து இங்கே வருது 20 ரூபா விலையேறினா தான் மிச்சம். மோடியோட ஈகோவுக்கு நீங்களும் நானும் எதுக்கு பாமாயிலுக்கு வந்து 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் ஒரு லிட்டருக்கு. இதான் நடந்தது. ஸோ இதே மாதிரி தான் எல்லா துருக்கியோட சண்டை. நீங்கள் துருக்கியோட முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால், அது வந்து இஸ்லாமிய நாடுகளோட கணக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் தான் அந்த அந்த கான்ஸ்டான்டினோபிள்ல அங்கே இருந்து அந்த 1000 வருஷமாக அந்த இடம் தான் இஸ்லாமியர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நாடு.
தலைமையா
அவர் சொன்னால் கேட்பாங்கிற அளவுக்கு மற்ற இஸ்லாமிய நாடுகளோட அவர் தொடர்பு கொள்ளும் அந்த முக்கியத்துவம்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது வாட்டிகனுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. இவங்க கூட வம்பிழுத்து அது ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் சொல்லி இவங்களை யாராவது எதிர்த்து பேசிட்டாங்கன்னா அந்த அந்த நாட்டோட வம்பிழுக்கிறது
இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளோடய எல்லாத்தோடையும் பிரச்சனையாக தானே சார்.
பிரச்சனை இருக்கு.
மால்தீவில் பிரச்சனை.
கனடால நடந்தது அது ஒரு முக்கியமானது.
ஆமாம்
இங்கிருந்து கூலிப்படையை வச்சு அரசாங்கமே கொலை செஞ்சதுங்கிறது குற்றச்சாட்டு.
சார்,
அதை நிரூபிக்காம இங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா ஜஸ்டின் ட்ரூடோவை வம்பிழுத்து அவரை அவமானப்படுத்துற மாதிரி ஒரு டிபேட்ல அவரை வந்து ரொம்ப மோசமான வார்த்தைகள்ல ஒரு எக்ஸ் ஆர்மி ஆஃபீஸர் பேசுறான் இங்கிலீஷ் சேனல் ஒண்ணுல. அது எனக்கு வார்த்தை தெரியல, ரொம்ப அநாகரிகமான வார்த்தைகளை ஓப்பன் டிபேட்ல பயன்படுத்துறாங்க. இது மட்டும் இல்லை, வேற சில நாடுகளை வந்து அவமானப்படுத்தி பேசி அந்த நாடுகள் கம்ப்ளைண்ட் பண்ணி ஐயோ நாங்கள்லாம் அப்படி பண்ணலைன்னு ரிப்பப்ளிக்காரன் மறுப்பு தெரிவிச்ச, நான் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன கதையெல்லாம் உண்டு. ஸோ இந்த பொறுக்கித்தனம், அராஜகம், இது எல்லாத்துக்கும் லைசன்ஸ் கொடுத்த மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக உலக அளவில் இந்தியா தன்னுடைய முக்கியத்துவத்தை இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த நற்பெயரை வந்து கணிசமாக தொலைச்சிருச்சு. அதை இவங்களோட பிஆர் ஒர்க்கை வச்சு பண்ணானுங்க. எங்கேயாவது போகிற நாட்டுக்கு ஏதாவது காசை கிசை கொடுத்து இவர் உயர்ந்த மனிதர், சிறந்த மனிதர், சிவப்பான மனிதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விருதை வந்து தோளில் வாங்கி மாட்டிக்கிட்டு 140 கோடி பேர் சார்பாக நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரே சேம் டயலாக் வந்து பேசிட்டு வருவார்.
ஒரு விருது கொடுக்கணும்.
இது ஒரு அடி. ரெண்டாவது பெரிய அடி என்னன்னு சொன்னால், இது வரைக்கும் இந்தியாவை பயன்படுத்துறதுக்கு இன்னொரு காரணம், சீனாவை எதிர்கொள்வதற்கு தெற்காசியாவில் ஒரு நாடு, ஒரு பலமான நாடு நமக்கு வேணும் அப்படிங்கிறது ஐரோப்பிய நாடுகளுக்கு, அமெரிக்காவுக்கு இருந்த முக்கியமான ஒரு எண்ணம். அதுக்காக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்தியாவை வந்து சப்போர்ட் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடந்த 15 வருஷத்தில் சீனாவினுடைய வளர்ச்சி இருக்குல்ல, அந்த கற்பனை செய்ய முடியாத அந்த வேகம், இந்த கற்பனை செய்ய முடியாத அந்த உள்கட்டமைப்பு, இது ரெண்டும் என்ன ஆச்சுன்னு சொன்னால் இப்போ அமெரிக்கா கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்டா, அமெரிக்காவும் சரி யூரோப்பும் சரி, இனி சீனாவோடு சண்டை போட்டு ஆக போகிறது ஒன்றும் இல்லை, சமாதானமாக போயிடுவோம் அப்படின்ற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் 90% மேலே வேலை முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
அவன் வந்து நாங்கள் சாதிச்சிட்டோம் பெரட்டிட்டோம்லாம் அவன் சொல்லலை. 10th year ஆனிவர்சரியை போய் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆப்பிரிக்காவை சுற்றி இருக்கிற ஆப்பிரிக்காவில் இருக்கிற முக்கியமான துறைமுகங்களில் மெஜாரிட்டி துறைமுகம் சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்குது. தென் அமெரிக்காவில் இருக்கிற துறைமுகங்கள் சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்குது. பனாமா கால்வாய்க்கு ஆல்டர்னேட்டாக வேற ஒரு கால்வாயை தோன்றதுக்கு அங்கே பேசிகிட்டு இருக்கிறான். ஆச்சா, ஐரோப்பாவுக்கு டெய்லி 2 ட்ரெயின் 1000 பெட்டியோட போகுது.
அண்ட் ஆர்டிக் பிரதேசத்தில் அந்த ஐஸ் பிரேக்கர் கப்பல்கள்லாம் கொண்டு வந்து அமெரிக்காட்ட இருந்ததுலேருந்து இப்போ கப்பல்லாம் கொண்டு வந்து ஆர்டிக் பிரதேசத்தை கைப்பற்றுறதுல ரஷ்யாவோட சேர்ந்து அவன் ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறான்.
நார்த் ரூட்டு, நேராக நார்வே போகிறதுக்கு.
ஆமாம், ஆச்சா. இப்போ என்னன்னு சொன்னால் அமெரிக்காவை இந்த பக்கமாக வந்து அடிக்கிறது தான் கஷ்டம். இன்னொரு சைடாக போய் அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கான ஒரு சேஃப்டி இது வந்து அங்கே போகுது. அது எல்லா திசையிலையும் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த 6ஆம் தலைமுறை விமானங்கள் இப்போ அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து அவங்களோட அது ஒரு இலவச விளம்பரம் மாதிரி ஆகிப்போச்சு சீனாவோட ஏர்கிராஃப்ட்டுக்கு. ஸோ தொழில்நுட்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக அண்டு ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் கூட இன்னொரு எக்ஸாம்பிளை சேர்த்துலாம். சீனாவில் ஒரு அகழ்வாய்வு பணிகளின் போது ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலம் ஒன்று அகழ்ந்து எடுக்கிறாங்க. அதில் கல்வெட்டுகள்லாம் இருக்குது. கல்வெட்டுகள்லாம் இருந்தபோது சைனா என்ன பண்ணுறான்னு சொன்னால், முக்கியமான இஸ்லாமிய நாடுகளில் இருக்கிற அறிஞர்களை கூப்பிட்டு, இஸ்லாமிய அறிஞர்களை கூப்பிட்டு இதில் என்ன இருக்குன்னு படித்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு கான்ஃபரன்ஸை சீனா வந்து ஏற்பாடு பண்ணுது. ரெண்டு பெனிஃபிட் என்னென்னா, உய்குர் முஸ்லீம்களுக்கு எதிராக சீனா செயல்படுதுன்னு ஒரு உலகளாவிய நரேட்டிவ் இருக்குது. அது இஸ்லாமியர்கள்கிட்ட சீனாவுக்கு எதிரான ஒரு கருத்தை உருவாக்குது. இப்போ என்ன பண்ணுறான்னு சொன்னால், நாத்திக நாடான சீனா இதில் வந்து மதத்தை அரசியலில் கொண்டு வராதுன்ற இது இருக்கிற உறுதிப்பாட்டில் இருக்கிற ஒரு நாடு, ஒரு இஸ்லாமிய வழிபாட்டுத்தலம் கண்டுபிடிக்கப்படுது, அதற்காக இஸ்லாமிய அறிஞர்களை கூப்பிட்டு ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறாங்க அப்படின்னா அவன் முஸ்லீமுக்கு எதிராக இல்லை அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை அவங்க செட் பண்ணுறாங்க உலக அளவில். அடுத்ததாக இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னன்னு சொன்னால், முக்கியமான இஸ்லாமிய நாடுகளோட அரசியல் ரீதியான உறவை கடந்து ஒரு எமோஷனலான அட்டாச்மெண்ட்டை கொண்டு வராங்க.
சவுதி கூட கூட இப்போ ரொம்ப க்ளோஸாக போகிறாங்க.
எல்லா இடத்துலையும் அவங்க சண்டைனே கிடையாது. அவன் வந்து இது வரைக்கும் அவங்க தன்னுடைய பிடிக்குள் கொண்டு வந்த அத்தனை நாடுகளையும் வணிகம், கடன், உள்கட்டமைப்பு இதில் தான் அவன் செய்கிறான். நம்மளை மாதிரி வந்து நான் அடிச்சிருவேன் வெட்டிடுவேன்ற மாதிரி அந்த இந்த அந்த இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுற இவன் நம்ம இந்த ரவுடி பசங்களை மாதிரியான ரொம்ப சிம்பிளாக அவங்க முடிக்கிறாங்க.
பேப்பர் ரோடு கிடையாது.
ஒரு சொட்டு ரத்தம் இல்லாமல் அவர்களால் அதை சாதிக்க முடியுது. இப்படி இந்த மாதிரி அதே இந்தியா என்னென்ன செய்யுதுன்னு நம்ம பார்ப்போம். தாஜ்மஹாலை இடிப்பேன்னு ஒருத்தன் பேசுவான், மினிஸ்டர் லெவலில் இருக்கவனே ஒருத்தன் பேசுவான்.
ஆமாம்,
இங்கே வந்து
30,000 கோயில் அடிக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து அவங்க பொண்ணை வச்சே அவங்கள அடிச்சோன்னு சொல்லி பேசுறானுங்க.
30,000
சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியும் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறான். ஸோ இது உலக அளவில் இரண்டு வலுவான ரெண்டு நாடுகள் ரெண்டு வேறு விதமாக ரியாக்ட் பண்ணும்போது யாருக்கு ஆதரவு கிடைக்கும்? அந்த இப்படி இப்போ சீனாவை வந்து எதிர்க்க முடியாதுன்ற இந்த இதுக்கு வந்துடுவோம். சீனாவை எதிர்க்க முடியாதுங்கிற சூழல் வரும்போது சீனாவோட சண்டை போடுறதுக்கு இன்னொருத்தனுக்கு வந்து உதவி செய்ய வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை.
இல்லை.
இனிமே காசை கொடுத்தா பொருளை தரேன், உனக்கு கடனுக்கு பொருள் கொடுக்கறது கூட எனக்கு தேவையில்லைங்கிற நிலைமைக்கு இந்தியா வந்து தன்னோட இதை இழக்குது. ஒவ்வொரு செங்கலாக உருவுறாங்க பாருங்க. இதுல போகுதா?
அடுத்த பிரச்சனை, பாகிஸ்தான் வந்து இதே நேரத்தில் பாகிஸ்தானுடைய பிராந்திய முக்கியத்துவம் வந்து அந்த ராஜதந்திர முக்கியத்துவம் வந்து பல மடங்கு ஏறிக்கிட்டே போகுது. ஏன்னா வளைகுடா நாடுகளில் இருக்கிற இயக்கங்கள், அங்கே இருக்கிற பிரச்சனைகள், ஏமானில் அங்கே எல்லாம் நடக்கிற பிரச்சனைக்கு அல்லது மற்ற ஹவுதி மாதிரியான ஹவுதியில் மற்ற குழுக்கள்லாம் இருக்கு இல்லையா, ஹமாஸா, இவங்க இந்த மாதிரியான நெருக்கடிகள் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கு இருக்கு, இவங்களுக்கெல்லாம் இருக்கும்போது அது ஒரு வணிக முக்கியத்துவம் வாய்ந்த பாதைங்கும் போது அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு நம்பகமான ஒரு பார்ட்னர் வந்து தேவைப்படுறாங்க.
ஆமாம்,
அப்படி பார்ட்னர் தேவைப்படும் போது பாகிஸ்தானை மடியில தூக்கி வச்சு கொஞ்ச வேண்டிய தேவை இருக்கு. நாம் நம்முடைய முக்கியத்துவத்தை சீனாவின் வளர்ச்சியின் காரணமாக இழந்துடுறோம். அவன் தன்னுடைய அந்த அந்த இடத்தினுடைய முக்கியத்துவம் காரணமாக அவனுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் வந்து வருது. இது சும்மா ஒரு இதுல எல்லாம் நடக்கல. ரஷ்யா அங்க தன்னுடைய இரும்பு தொழிற்சாலையை கட்டுறான் பாகிஸ்தான்ல, கராச்சியில்.
பாகிஸ்தான்ல
கராச்சியில் பிஒய்டி, சீனாவோட பிஒய்டி ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஃபேக்டரி கட்டுறாங்க.
பிஒய்டி
ஒரு துறைமுகத்தை சீனா அங்கே நடத்துது, சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஆயில் ரிசர்வ் இருக்குது, நாங்கள் வந்து எண்ணெயை எடுத்து இந்தியாவுக்கு சப்ளை பண்ண போகிறோன்னு போகிற போக்கில் வந்து டீஸ் பண்ணிட்டு போகிறாரு மோடியை. ஸோ ஏன்னா இந்த இடத்துல உங்களோட பேஸ் இருந்தால் தான் இவங்க கூட நெகோஷியேட் பண்ணுறதுக்கோ, ஏன்னா ஹவுதிகாரன் நேராக வந்து அடிக்க போகிறது கப்பலை, அந்த வணிகத்தை தொலைச்சான்னா அவனுக்கு அது தாங்க முடியாது. ஸோ ஷபாஸ் ஷெரீஃபை பாகிஸ்தானில் பாதி பேருக்கு தெரியுமானே தெரியாது. அந்த ஆளுக்கு ஒரு அரசியல் செல்வாக்குன்னு ஒன்றும் இல்லை. மோடி வந்து கை வச்சு ஒரு ஆள் உலகத்தில் வளர்ந்தான்னா ஷபாஸ் ஷெரீஃப் மட்டும்தான். அவருக்கு வந்து ஒரு கிடைச்சிருக்க முக்கியத்துவம் வந்து பாகிஸ்தானில் யாருன்னு தெரியாத ஒரு ஆளை ஒரு இன்டர்நேஷ்னல் லீடர் மாதிரி வளர்த்து, இப்போ ஒரு மீட்டிங்க்கு போனார் இல்லையா, இப்போ
லஞ்ச் கொடுத்தாங்க.
அந்த கூட்டத்தின் போது மோடியோட மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்து அமெரிக்காவினுடைய இராணுவ தளபதிக்கு லஞ்ச் கொடுக்குறாரு, அவர் விருந்து வைக்கிறாரு
அவர் முன்னாள் ஆக்சுவலி அவர் வந்து ஆர்மி ஜெனரல் வந்து முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ் தலைவராக இருந்தார். ஐ மீன் அவங்களோட இன்டெலிஜென்ஸோட தலைவராக இருந்தார்.
இன்டெலிஜென்ஸ்ல. ஓகே, அது சொன்னது மட்டும் இல்லை, மோடி, ஷபாஸ் ஷெரீஃப், மோடி அவங்கெல்லாம் புத்திசாலி தலைவர்கள்னு இவருக்கு ஈக்குவலாக கொண்டு வந்து பல்லாயிரம் கோடியை வந்து இறைச்ச மோடியையும் 5 பைசா எடுத்து வைக்காத ஷபாஸ் ஷெரீஃபையும் அவர் வந்து ஒரே தட்டில் வச்சு பேசிட்டு போயிட்டார். ஸோ இது அத்தனையும் நாம கன்சாலிடேட் பண்ணி பார்த்தோம்னா தெரியும், இர்ரிவோக்கபிள் டேமேஜ்
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா இந்தியா ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் இழந்துருச்சு, எக்கனாமிக்கலாகவும் ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம், பேரழிவு.
இழந்துருச்சு, பேரழிவு. இது சொன்ன வார்த்தை இருக்குல்ல, அது 100% உண்மை. இந்தியா செத்த பொருளாதாரம் அப்படின்னு அவன் சொன்னான்ல, டெட் எக்கானமின்னு சொன்னான் இல்லையா, ட்ரம்ப் சொன்னார் இல்லையா, அந்த அந்த வார்த்தை வந்து உண்மை. ஆமாம், அதான் யதார்த்தம். ஏன்னா உங்களுக்கு உற்பத்தி வீழ்ச்சி அடையுது, விற்பனை வீழ்ச்சி அடையுது. நீங்கள் காய்கறி விலை குறைஞ்சிருக்குன்னு நம்ம ஒன்று கேள்விப்படுறோம்ல, அது வந்து அது ஏதோ விலை குறைப்பு இல்லை, நடந்த விலை குறையல, விற்க மாட்டேங்குது, விலை குறையுது.
இந்த தரம் வந்து ஜிடிபி ஒரு நல்ல இது இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் இதாக இறக்குமதி குறைஞ்சதுனால அது குறைஞ்சிருக்கு. அந்த ஜிடிபி நம்பரும் சரி, இன்ஃப்ளேஷன் குறைஞ்சது, இது எல்லாத்துக்கும் இன்னொரு கனெக்ஷன் என்னன்னு சொன்னால் இறக்குமதி குறையும் போது இது ரெண்டுலேயுமே ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் வந்து உருவாக்கும். பட் இறக்குமதி குறைந்ததன் காரணம் என்னன்னு சொன்னால் மார்க்கெட்டில் சேல்ஸ் இல்லை. நேற்று செங்கல்பட்டில் ஒரு மொபெட் கம்பெனி மூடிட்டு போயிட்டாங்க நைட்டோட நைட்டாக. கார் சேல்ஸு இப்போ அடுத்ததாக ஒன்று இந்த IT sector அடி வாங்குது இல்லையா, அது ஒரு காரணம்.
ஆமாம், டிசிஎஸ் 12,000 பேர்.
டிசிஎஸ் 12,000 பேர் அனுப்புகிறாங்கிறது இருக்குல்ல. இந்தியா வந்து உயிரோடு இருக்கிற சந்தை உயிரோடு இருக்கிறது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் உயிரோடு இருக்கு, விளைவுகளிலிருந்து அது உயிரோடு இல்லை. என்னன்னா நாளைக்கு இங்கெல்லாம் விலை ஏறும் அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நமக்கு இன்னும் 20 வருஷத்துக்கு சம்பளம் வருங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் மக்கள் மாலுக்கு போய் செலவு பண்ணுறான், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுறான், டூர் போகிறான். இப்போ எங்கே அது அடி விழுந்திருக்குன்னா இந்த ஐடி செக்டரோட வீழ்ச்சி. நான் சொல்லலை, இதை மோடியை கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிற ஏஎன்ஐ ஸ்மிதா இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க இந்திய ஐடி செக்டருக்கு ஹனிமூன் பீரியட் முடிஞ்சிருச்சுன்னு பேசுகிறாங்க.
நம்ம வெஸ்ட்டை நம்பி தானே மொத்த சர்வீஸ் செக்டாரும்
மொத்த சர்வீஸ் செக்டர் இருக்கு. இவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா வெறுமனே ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்குறதுல இந்தியா வந்து தோத்துருச்சு. ஒரு ஃபேஸ்புக்கோ அது இன்ஸ்டாகிராம் மாதிரியானதோ அல்லது ஒரு ஏஐ டூலோ அதையெல்லாம் உருவாக்குறதுல கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இவங்க வேலையை வாங்கி கொடுக்குற அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதன் தேவையை வந்து குறைச்சிக்கிட்டே போகுது. அப்படி போகும்போது இந்திய ஐடி செக்டருக்கு வந்து எதிர்காலம்னு ஒன்று இல்லை. அப்போ என்ன பண்ணுறான், இன்க்ரிமெண்ட் கிடையாதுங்கிறான், ஆட்களை வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கான். இது வரைக்கும் 5 பேர் 6 பேரை வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருந்த டீம் லீடர்களை வந்து 12 11 பேரை வச்சு மேயின்னு சொல்கிறான். அப்போ என்ன ஆகும், மிடில் லெவல் மேனேஜர்களுடைய தேவை பாதிக்கு பாதியாக குறையும், அவங்க வெளியில் போவாங்க. இப்போ வந்து டிசிஎஸ் வெளியில் அனுப்புகிறவர்கள் வந்து சீனியர்ஸும் இந்த மேனேஜர் லெவல் ஆட்களும் தான், உயர் வருவாயில் இருக்கவங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு அங்கே கீழ் மட்டத்தில் இருக்கிறவனுக்கு எதிர்காலத்தில் நாம் வந்து ஒரு டிஎல் ஆகுங்கிற நம்பிக்கை இருக்காது. ஏன்னா டிஎல் வேலையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு இல்லைன்னு அவன் என்ன பண்ணுவான், செலவு பண்ணுறதை குறைப்பான், கையை இறுக்கி பிடிப்பான். புதுசாக வேலைக்கு ஆள் எடுக்கலைங்கும் போது அந்த கல்வி நிறுவனங்கள் பின்னடைவை சந்திக்கும். அகெயின் மார்க்கெட்டை வந்து சுற்றி வளைச்சு பாதிக்கும். தோராயமாக ஒரு 65 லட்சம் பேர் ஐடி செக்டரில் வேலையில் இருக்கலாம். இந்த IT sector 65 லட்சம்னாலும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடி செக்டரில் 65 லட்சம் பேர், 3 கோடி பேருக்கு மேலே வந்து டெக்ஸ்டைலில் இருக்காங்க. ஆனால் டெக்ஸ்டைலோட இன்கம்மையும் ஐடியோட இன்கம்மையும் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது. அதில் 5ல் 1 பங்கு இருக்கிற இது வந்து இது அதை விட அதிகமான வருவாயை வந்து கொடுக்கும். இப்போ இந்த IT sector அடி வாங்கும்போது அதை சார்ந்து இருக்கிற மற்ற துறைகள் கணிசமாக போகும்.
ஃபுல்லாகவே பாதிக்கும்.
பெரிய நகரங்கள் எல்லாம், குறிப்பாக சவுத்தில் பெரிய நகரங்கள் எல்லாத்துக்கும் ஒரு கடுமையான வீழ்ச்சியை வந்து அவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் இயங்குற சந்தை.
பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.